இந்து புராணங்களில் காமதேனு பசுவின் பின்னணியில் உள்ள இரண்டு கதைகள். காமதேனுவின் இருப்பு இந்து புராணங்களில் அவளுடைய தோற்றத்துடன் மட்டும் நின்றுவிடவில்லை. அவருடன் தொடர்புடைய பல கதைகள் உள்ளன. தெய்வீக சக்தியையும் தர்மத்தையும் வளர்ப்பதற்கு பாதுகாப்பதற்கும் இந்த பசு அளித்த பங்களிப்பை இது நிரூபிக்கின்றது. வசிஷ்ட முனிவரின் ஆசிரமத்தில் காமதேனு பசு. வசிஷ்ட முனிவர் மரியாதைக்குரிய சப்த ரிஷிகளுள் ஒருவர் மற்றும் காமதேனுவின் பாதுகாவலர். ஒரு நாள் மன்னர் விஸ்வாமித்திரர் காட்டின் அருகே அலைந்து திரிந்த போது வசிஷ்ட முனிவரின் ஆசிரமத்திற்கு சென்றார். முனிவரும் அவரது மக்களும் வாழ்ந்த செழிப்பான வாழ்க்கையைக் கண்டு அவர் அதிர்ச்சி அடைந்தார். வசிஷ்டர் ராஜாவையும் அவரது படையையும் வரவேற்றார். அவர்களுக்கு தேவையான உணவு மற்றும் பொருட்களை வழங்கினார். வசிஷ்டரின் செல்வத்தை பற்றி ஆர்வமாக இருந்த மன்னர் விஸ்வாமித்திரர் இதை பற்றி அவரிடம் கேட்டார். அப்போது அவர் காமதேனு பசுவின் தெய்வீக சக்திகளை வெளிப்படுத்தினார். காமதேனுவின் மதிப்பை அறிந்த விஸ்வாமித்திரர் பசுவை தனக்கு கொடுக்கும்படி வசிஷ்ட முனிவரிடம் கேட்டார். அதற்கு ஈடாக அவர் ஒரு உயர்ந்த செல்வத்தை வழங்குகிறேன் என்றும் சொன்னார். காமதேனுவை அவருடன் அனுப்பி வைக்க மறுத்துவிட்டார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக மன்னர் காமதேனுவை வலுக்கட்டாயமாக பிடிக்க முயற்சித்தார். இதை பார்த்த காமதேனு விஸ்வாமித்திரரின் படையை தோற்கடிக்க தனது உடலில் இருந்து ஒரு கடுமையான தெய்வீக ஆயுதத்தை உருவாக்கினார். முனிவராலும் தெய்வீக பசுவாலும் தோற்கடிக்கப்பட்ட மன்னன் ஆன்மீக வலிமைக்கு முன்னால் செல்வம் ஒன்றுமில்லை என்பதை உணர்ந்தார். பிறகு விஸ்வாமித்திரர் தனது அரசை துறந்து வசிஷ்டரை தோற்கடிக்க ஒரு பெரிய முனிவராக மாறினார். இது காமதேனு பற்றி வரலாற்றிலுள்ள ஒரு கதை.